நைன்டிஸ் கிட்ஸோடைய ஒரு சாக்லேட் பாய்ன்னு சொல்லிட்டு madhavan அவர்களை சொல்லுவாங்க இல்லையா? மேடி அவர்களுக்கு இப்போ வரைக்குமே ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. அவர் வந்து ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் கொஞ்சம் கேரிங்காக தான் இருப்பேன். பட் ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. அதுவும் எப்போ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ரஜினி சாரையும் அஜித் சாரையும் பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து ஆஃப் ஸ்க்ரீனில் என்னுடைய லுக்ஸை பற்றி நான் கேர் வந்து பண்ணிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முன்னாடிலாம் வந்து டை அடிப்பாராம். ஆனால் எப்போ ரஜினி சார், அஜித் சார்லாம் வந்து ஆஃப் ஸ்க்ரீனில் அவங்களோட லுக்ஸை பற்றி கவர் பண்ணாமல் க கவலையே படாமல் இருக்காங்களோ, அதே மாதிரி நானும் இருக்க போகிறேன். ஏன் அப்படின்னா, அவங்க வந்து ஆஃப் ஸ்க்ரீனில் அப்படி இருக்காங்க. பட் ஆனால் வந்து ஆன் ஸ்க்ரீனுன்னு வரக்குள்ள ஒரு மேஜிக்கே வந்து க்ரியேட் பண்ணிடுறாங்க. ஸோ அதுதான் நானும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் தான் வந்து ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிவிடுங்க.